Hello friends, welcome to so happy. வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? அருமையான சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை கடையல். பருப்பு எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி ஒரு தடவை கடையல் செஞ்சு பாருங்கள், அருமையாக டேஸ்ட்டு நல்லா இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பொன்னாங்கண்ணி கீரையை வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்திக்கலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு பல் ஒரு 10 பல் எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு வரமிளகா 10 சின்ன வெங்காயம் போல் எடுத்திருக்கேன். 2 பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸில் ஒரு 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் புளி வேணுன்னா கூட சேர்த்திக்கலாம், அது உங்கள் விருப்பம். நான் புளி சேர்த்தலை, தக்காளி மட்டும் 3 சேர்த்திருக்கேன். புளி சேர்த்துறதா இருந்தால் 2 தக்காளி மீடியம் தக்காளி சேர்த்திக்கோங்க. இப்போ இந்த கீரையை கழுவும் போது கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கல் உப்பு சேர்த்து நான் நல்லா ஒரு தடவை கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் பிசைஞ்சு விட்டு கழுவி எடுத்துக்கிறேன். ஏன்னா அப்போ தான் வந்து கீரையில் அந்த சின்ன சின்ன பூச்சிகள் ஏதாவது இருந்தால் கூட நம்ம வந்து க்ளீனாக இருக்கும். இது வந்து அரிசி கழுவுன தண்ணி தாங்க எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த சாதா தண்ணியில் உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா ரெண்டாவது தடவை இந்த மாதிரி அரிசி கழுவுன தண்ணி வந்து வேஸ்ட்டு பண்ணாதீங்க. அதில் வந்து ரெண்டாவது தடவை கீரை அள்ளி போட்டு நல்லா கழுவிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கழுவி அதில் ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து கீரை வேக போட போகிறோம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. ரீஃபண்ட் ஆயில், கடலெண்ணெய் எதுவாக இருந்தாலும் ஓகே. பாருங்கள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடு ஏறினதும் நான் வந்து காரத்துக்கு வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்திக்கலாம். ஆனால் பச்சை மிளகா விட வரமிளகா சேர்த்து செஞ்சால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், வரமிளகா வந்து நான் ஃபஸ்ட்டு எண்ணெயில் வந்து வறுத்து எடுத்துட்டேன். இப்போ அதே எண்ணெயில் இந்த எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பூண்டு பல், அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சமாக வதக்கி விடுங்க. லைட்டாக வதங்கி வரட்டும், ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கட்டும். இப்போ நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்து வச்சுருந்தேன், கல் உப்பு, அதையும் சேர்த்திக்கிறேன் இது கூடவே. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. கண்ணாடி பதம் அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு அதிலே சீரகம் சேர்த்திக்கோங்க. சீரகத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இந்த தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் அப்படியே கூட சேர்த்து வதக்கலாம். நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்போ தான் குயிக்காக நம்மளுக்கு வதங்கி வரும். நான் வந்து மீடியம் சைஸில் 3 தக்காளி எடுத்திருந்தேன். நீங்கள் புளி சேர்த்துறதா இருந்தால் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்திக்கோங்க. அப்படி சேர்த்துறதா இருந்தால் தக்காளி ஒன்று கம்மி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு 10 செகண்ட் போல் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த கீரையை தண்ணியை வடிச்சிட்டு அதிலே சேர்த்திடலாங்க. இப்போ தக்காளி, அந்த வெங்காயம், பூண்டு எல்லாமே வந்து நல்லா வெந்து வரணும் கீரையோட. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு கீரையை அள்ளி சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்திருக்கோம், அதனால் உப்பு எதுவும் சேர்த்த தேவையில்ல. இப்போ கலந்து விட்டுட்டு இது கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்திக்கோங்க. தண்ணி கீரையிலே வரும், இருந்தாலும் ஒரு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 2-3 நிமிஷம் வேகட்டுங்க. பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்துருச்சான்னு ஓப்பன் பண்ணி பாருங்கள். தண்ணி பாருங்கள் அதில் இருக்குது. நம்மளுக்கு கீரையும் நல்லா குயிக்காக வெந்துருச்சு. ரொம்ப நேரம்லாம் டைம் எடுக்காதுங்க. சட்னி ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சுக்கலாங்க.
இறக்கி வச்சுட்டு இப்போ இது வந்து கடைய போகிறோம். நீங்கள் தண்ணியோட கூட சேர்த்து கடையலாம். ஆனால் கடையிறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் வந்து இப்போ வந்து நான் தண்ணி கொஞ்சமாக வடித்து எடுத்து போகிறேன். ஒரு பவுல் எடுத்து கொஞ்சம் தண்ணி வந்து வடித்து எடுத்துருங்க. இந்த தண்ணியை வேஸ்ட்டு பண்ண வேண்டாம், நம்ம கடைசியாக வந்து ஊற்றிக்கலாம். அது அப்படி இருக்கட்டும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு எனக்கு வந்து இப்படி இருந்தால் தான் கடைய வரும். அதனால் நான் இந்த தண்ணியை வடித்து எடுத்துட்டு இப்போ நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு வந்து வரமிளகா வறுத்து வச்சோம் பார்த்தீங்களா, இதுதாங்க காரத்துக்கு வரமிளகா, வேறு எதுவும் சேர்த்தலை. இப்போ இந்த வரமிளகா சேர்த்துட்டு இந்த கீரையை நல்லா கடைஞ்சி எடுத்துருங்க. நல்லா மசிய நல்லா வரும். சுட சுட அப்படியே கடைஞ்சிங்கன்னா சூப்பராக ஈஸியாக கடைஞ்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஆக ஆற ஆற கடையிறதுக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக கடைஞ்சி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு வாணலி வச்சுக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. நல்லெண்ணெய் இந்த பொன்னாங்கண்ணி கீரை கடையிலுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. நல்லெண்ணெய் சூடு இருந்ததும் கடுகு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே சீரகம் 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நான் வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த பெரிய வெங்காயத்தை வந்து இப்போ கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இப்போ இந்த பெரிய வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. நல்லா செவக்க வதங்கி வரணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ கடைசியாக கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் போல் பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு காரம் பத்தலைன்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா 2 வரமிளகா கூட சேர்த்திக்கலாம். எனக்கு போட்டிருக்க அளவு கரெக்டாக இருந்தது. நான் வந்து பெரிய கட்டு ஒரு கட்டு கீரை எடுத்திருந்தேன், அதுக்கு எனக்கு கரெக்டாக இருந்தது அளவு எல்லாமே. இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கின பிறகு இப்போ இந்த கீரை வந்து கடைஞ்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை அள்ளி இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த கொஞ்சமாக அதில் தண்ணி விட்டு அலசிக்கலாம். பாருங்கள், நான் கீரை வந்து ஏற்கனவே கடையிறதுக்கோசரம் தண்ணி வடித்து வச்சுருந்தேன். அந்த தண்ணியை சேர்த்துட்டு கலந்து விட்டு அந்த தண்ணியை ஊற்றிக்கலாங்க. ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம், அவ்வளோதான். இப்போ தண்ணி விட்டு நல்லா கலந்து விடுங்க. ஜஸ்ட்டு ஒரு கொதி வந்தால் போதுங்க, ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே போட்டேன் கீரை வேகிறதுக்கு, அதே உப்பு கரெக்டாக இருக்குது, அதனால் நான் உப்பு எதுவும் சேர்த்திக்கலைங்க. அவ்வளோதாங்க. இதை அப்படியே விட்டுட்டிங்கன்னா ஒரு கொதி வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இது அருமையாக இருக்கும். சுட சுட சாதம் கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அருமையாக டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.